வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்கப்பட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி, நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மற்றும் நான்கு ஒரு பரிவர்த்தனையில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் சின்னதாக வேலை பார்க்குற மாதிரியான விஷயங்கள் ஏற்படும். புதிய வண்டி வாகனம் அமைவதற்கான வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு ஏற்படுத்தும். வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், ஒரு பெருமானம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பூமி சம்மந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் புது பிளாட்டு ஏதாச்சும் புதுசாக வாங்குறதுக்கான யோகங்களையும் ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஏதாச்சும் லோன் போட்டு ஒரு பெரிய ஃப்ளாட் வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது மாதிரி அமைப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். நல்ல பெரிய கார் வாங்கலாங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு இரண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்தணும், அதனாலும் எல்லாம் சரியாயிடும்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது வருமானம் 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 ரொம்ப நல்லாவே வரும். ஸோ நல்ல வருமானம், நல்ல ஏற்றங்கள். பழைய சொத்துக்கள் ஏதாச்சும் விற்று அதனால் ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு சில பேருக்கு ஏற்படுத்தும். ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து ஏழில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கான செலவு கொஞ்சம் ஆனாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆறாம் அதிபதியான சுக்கிரன் இங்கே வந்து நாலு அப்படின்னும் போதே வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், அடுத்த கட்டத்திற்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு லக்ஸுரியஸான ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு ஏற்படுத்தும். ஸோ எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக சி இந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்கணுமே அப்படின்ற லெவலில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். ஏழாம் அதிபதியான புதன் வந்து மூன்றில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களும் பிரயாணங்கள், வியாபார ரீதியான ஒரு நிறைய பிரயாணங்கள் எல்லாம் ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் வந்து நிறையா டூர் போகிற மாதிரியான விஷயங்களை நிறைய ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்களையும் நிறைய ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு எட்டாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களை முதல் இரண்டு நாட்கள் கொஞ்சம் அப்படி இருந்தாலும் அதுக்கப்புறம் பெரிய லாபங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்புகளே கண்டிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சனி ஞாயிறில் மட்டும் கொஞ்சம் எமோஷனாக இருப்பீங்க. கொஞ்சம் வந்து மனக்கலக்கத்தால் தூக்கம் வராமல் உட்காந்துக்கிறது இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். தனுசு லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி வந்தாலும் சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கார். ஸோ ஒன்பதாம் அதிபதி மூன்றில் இருக்கும் நிறைய பிரயாணங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த பிரயாணங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. தனுசு லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி வந்து சந்திரன் வந்து பத்தாம் அதிபதியாக இருந்து அது பதினொன்றில் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக, ஏன்னா ஒரு எட்டாம் அதிபதி தொழில் ரீதியான விஷயம் சின்ன ஸ்ட்ரெஸ்ஸையும் அதுக்கப்புறம் திடீர் அதிர்ஷ்டங்களையும் அள்ளி தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சனி ஞாயிறில் மட்டும் சின்னதாக ஒரு கண மனக்கலக்கங்கள் வந்து ஐயோ என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தூங்காமல் இருப்பீங்க. கொஞ்சம் அதெல்லாம் விட்டுருங்க, எதாக இருந்தாலும் நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு மன ரீதியாக நம்ம டியூன் பண்ணிட்டு போனோம்னா எல்லாமே சிறப்பாக இருக்குங்க.
தனுசு லக்னமாக வந்து செவ்வாய் தசா வந்து செவ்வாய் பன்னிரெண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ஏழில் இருக்கும்போது குழந்தைகளுடைய சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. சில பேர் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. தனுசு லக்னமாக வந்து ராகு தேசம். ராகு வந்து பார்த்திங்கன்னா நல்ல சனியுடைய சாரத்தில் போகும்போது பழைய பூமிகள் ஏதாச்சும் வந்து பூர்வீக பூமி ஏதாச்சும் இருக்குன்னா அதெல்லாம் விற்று அதனால் பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு, பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குறது, சில பேர் வந்து பழைய வீடியோ வந்து பராமரிப்பு வேலைகள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய ஏற்படுத்தும். ஸோ தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருந்து குரு தேசாபதி வந்து குரு வந்து ஆறில் இருக்காருங்க. ஸோ குரு வந்து ஆறில் தான் நான்கு ஆறு ஒரு பரிவர்த்தனை, புதிய பூமி ஏதாச்சும் புதுசாக கடன் வாங்கியாச்சும் புதா புது ஒரு பெரிய பங்களா வாங்கலாம், ஒரு பெரிய வீடு வாங்கணும், பெரிய கார் வாங்கணும், பெரிய வண்டி வாங்கணுங்கிற எண்ணங்கள்லாம் ஈடேறும். ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு. தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனுசு லக்னமாக இருந்து ச சனி தசாபத்தினா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டு மூன்றாம் அதிபதி கொஞ்சம் கலகலம் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏதாச்சும் நமக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது, நம்மளை நோட் பண்ணுற மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக வந்து புதன் தசாபதி புதன் ஏழு பத்தாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும்பொழுது பிரயாணங்கள், தொழில் ரீதியான விஷயங்களை நிறைய பிரயாணமரமான விஷயங்களை ஏற்படுத்தும். கணவன் மனைவியும் ஸோ சிறுதூர பிரயாணங்கள் எங்கேனாச்சும் வந்து போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ தனுசு லக்னமாக வந்து கேது தேசம் பத்தில் கேது பத்தில் கேது இருந்த சூரியனும் புதிய தொழில் முயற்சிகளுக்காக கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். கொஞ்சம் வந்து அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. தனுசு லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தியான சுக்கிரன் வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நம்ம நினைச்சதோட ஒரு பெரிய லெவலில் போய் செட்டில் ஆகிறது, கேட்ட இடத்துல காசு கிடைக்கிறது, புதிய வண்டி வாகனங்கள் ஏதாச்சும் லோன் போட்டு வாங்குறது, வீடு மனை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்புங்க. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா இதை வந்து என்னென்னா இந்த மாதிரி பரிவர்த்தனை இருக்கும்போது நல்ல பரிவர்த்தனை இருக்குது, கெட்ட பரிவர்த்தனை, இது ஒரு நல்ல பரிவர்த்தனை தான், வேலைக்கு நல்லாயிருக்கும். ஸோ தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயமும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. மூணு வேளை சாப்பாடு எப்படி அவசியமோ, ஒரு வேளை தூக்கம் எப்படி அவசியமோ, அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவன் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். பெரியவர் வந்து என்ன சொல்வார்னா, நல்லா இருக்கும்போது பிரார்த்தனை பண்ணிடணும். நிறைய பேர் வந்து நம்ம நல்லா இருக்கும்போது இறைவனை நினைக்கிறதே கிடையாது. ஏதோ வயசாகிடுச்சு, ஒரு ஒரு காலகட்டத்தில் நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், அந்த காலகட்டத்தில் தான் வந்து எத்த தின்ன பித்தம் தெளின்னு சொல்லிட்டு சாமி போய் பார்க்குறோம். நல்லா இருக்குமோ நல்லா இல்லையோ டெய்லி வந்து இறைவனை வழிபாடு பண்ணுறது வந்து வழக்கமாக வச்சுக்கோங்க. அது என்ன சாமி வேணால் இருக்கட்டும், அது உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குதோ அந்த சாமியை வந்து மனதார டெய்லி வந்து ஒரு டைம், ஒரு அஞ்சு மணி காலையில், இல்லையா எனக்கு காலையிலலாம் எந்திரிக்கிற பழகமே இல்லை, நைட் படுக்கிறதே ரெண்டு மணிங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம், அது என்ன டைமாக இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பொறுமையாக உங்கள் தெய்வத்தை வந்து சாண்டிங் பண்ணுங்கள். சாண்டிங்ன்றது வந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அந்த ஈஸ்வரன் உள்ளே இருக்கிறதா ஃபீல் பண்ணி பண்ணணும். இறைவன் உங்களோட இருக்கிறதா ஃபீல் பண்ணணும். அந்த ஃபீல் தான் ரொம்ப மெயின். ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து இறைவன் உங்களோட ஒன்றிடுவார். அதுக்கப்புறம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம், எல்லாமே அடிச்சு தூள் கலப்பில்லைங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இதில் வந்து இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து இப்போ வந்து ராகு கேது பெயர்ச்சிகள் வருது. இதில் வந்து நிறைய ராசி பலன்களை வச்சு நிறைய பேர் வந்து அதாயிடுமோ இதாயிடும் ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ராகு கேது பெயர்ச்சிகள் வந்து ஒரு கர்மா கிரகங்கள் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் வந்து உங்கள் அந்த கிரகத்து மேலே பிரயாணிக்கும் போது தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு தசாபுக்தி காலகட்டங்களில் வந்து இப்போ ஒரு ராகு தசாபுத்தி அந்தரங்களோ இல்லை ஒரு கேது தசாபுத்தி அந்தரங்களோ இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இது வந்து பெருசாக பாதிக்கும். ஸோ உதாரணமாக எப்படி சொல்லணும்னா, இப்போ வந்து மீனத்தில் இருந்ததுங்க. ஸோ மீனத்துலேருந்து இப்போ வந்து ராகு எங்கே போக போகிறார்? கும்பத்துக்கு போக போகிறார். ஸோ கும்பத்துக்கு போகும்போது என்ன இருக்கும்னு பார்ப்போம். ஸோ கும்பத்தில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்றது வந்து சின்னதாக வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன். இப்போ கும்பத்தில் ராகு போகும்போது என்ன மாதிரி விஷயம், இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து கும்பத்தில் வந்து இப்போ ஒரு நீங்கள் ஒரு உதாரணம் சொல்ல ஒரு மேஷ லக்னக்காரராக இருக்கீங்க. ஸோ கும்பத்தில் ராகு போகும்போது பதினொன்றில் ராகு வந்து சிறப்பான பலன்களை கொடுப்பாருன்னு எல்லோரும் ஆஹா ஓஹோன்னு பாராட்டுவாங்க, கரெக்டுங்களா? ஆனால் இப்போ அதே அதே இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோமே, ஒரு சூரியனுங்கிற ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு வந்து அங்கே இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, அப்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவோம், குழந்தைகள் விஷயங்கள், அதாவது அந்த சூரியனும் ராகுவும் இணைகிற அந்த காலகட்டத்தில் எப்போதுமே இருக்காது. அந்த ஒன்றரை வருஷம் ஃபுல்லாகவே அடிபடாது, ரெண்டு மாதம் வச்சு செஞ்சிடும். அந்த சூரியன் ராகு அப்படி கனெக்ட் ஆகிற அந்த இடம் இருக்குது பாருங்கள், அந்த டைமில் குழந்தைகள் விஷயங்களில் ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் மன உளைச்சலையும் கண்டிப்பாக கொடுத்துரும். அந்த பாதிப்பு வந்து அடிச்சதுன்னு வைங்களேன், அடிச்சதுன்னா அதுலேருந்து வெளியில் வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு மனக்கலக்கத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். அது எப்படி வரும்னா, நீங்கள் எப்படி இதை ஓமானம் பண்ணிக்கணும்னா, ராகுங்கிறது ஒரு பெரிய லாரிங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு பைக்கு, ராகு வந்து அந்த சூரியனை வந்து அப்படி அந்த கனெக்ட் ஆகிற அந்த டைம் இருக்குது பார்த்தீங்களா, லாரி வந்து சைக்கிள் அடிச்சதுன்னா என்ன ஆகும், பைக் அடிச்சதுன்னா ஆகும், பைக்கு சேதாரம் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? இது வந்து நம்ம கர்மா தான், நம்ம பண்ணதோட ஒரு பழைய கர்மா வந்து இப்போ அடி அடிக்கிறது தான் இது. ஸோ உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சப்போஸ் சூரியன் கும்பத்தில் இருக்குது, அப்போ ராகு அதை அட்டாக் பண்ணுற அந்த காலகட்டத்தில் அந்த டிகிரியில் கனெக்ட் ஆகும்போது அப்போது உங்களுக்கு அந்த எமோஷன். இப்போ குழந்தைகள் அஞ்சாம் பாவாதிபதியாக வரும்போது மேஷ லக்னத்துக்கு ஐந்தாம் பாவாதிபதியாக லாபங்களை கொடுப்பார், எல்லாமே கொடுத்தாலும் அந்த அட்டாக்கிங் டைமில் வந்து பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும். அதுலேருந்து இதை அடித்து முதல் ஒரு மாதம், அதுக்கு அடுத்த மாதம், அடுத்த மாதம், கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மாதம் நீங்கள் வந்து அந்த ரெண்டாவது மாதம் ரொம்ப ஹெவியாக எஃபெக்ட் ஆகும், மூணாவது மாதம் அந்த காயங்கள் ஆகிறதுக்கு ஒரு ஒரு மாதம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபெக்டே கண்டிப்பாக கொடுத்துரும். ஆனால் அங்கே கிரகம் இருக்கணும். கிரகம் இல்லைன்னா அதை பற்றி கவலையே பட வேணாம், ஒன்றுமே ஆகாது, ஜாலியாக இருந்துடலாம், யாருமே வந்து அதை பற்றி கவலையே பட வேணாம், ஓகேங்களா? இப்போ சப்போஸ் வந்து சந்திரன் இருக்குன்னு வச்சுமே, சந்திரன் இருக்குன்னா என்ன, நான்காம் அதிபதி தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களையோ தாயார் விஷயங்களோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். வண்டி வாகனங்கள் மூலியமாக ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை நடக்கிறதுக்கான வாய்ப்பில் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து மைண்டில் வச்சோம். அதுவும் அந்த ராகு இப்போ ஒன்னோட ஒரு பத்து டிகிரியில் இருக்கணும் வைங்களேன், ராகுவும் சந்திரனும் பத்து டிகிரியும் ஒரு எட்டு டிகிரியில் இருக்கும்போதே வந்து அது இணைவை வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத வந்து மைண்டில் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் நல்லது. ஸோ இதுக்கு இது இப்படி தான் கேதுக்கும். கேதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிம்மத்துக்கு வராரு. சிம்மத்தில் வந்து சப்போஸ் சூரியன் அங்கே இருக்குன்னு வச்சுமே, கேது சூரியன் ரெண்டுமே இணையுதுன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஜனகால ஜாதகத்தில் வந்து சிம்மத்தில் சூரியன் இருந்து அங்கே கேது அட்டாக் ஆச்சுன்னா கண்டிப்பாக அப்போ குழந்தைங்க வந்து உங்களை வந்து ஒரு பெரிய வழக்குகளையோ பிரச்சனையோ உருவாக்கி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிடுவாங்க. அது ஒரு மூணு மாதம் தான், ஒன்றரை வருஷம்லாம் இருக்காது, நல்லா புரிஞ்சு மூணு மாதம் மேக்ஸிமம் மூணு மாதம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் சரியாயிடும். ஸோ அதனால் வந்து இப்படித்தான் ராகு கேது பெயர்ச்சிங்கிறது நடக்குமே ஒழிய அங்கே கிரகங்கள் இல்லாத, எனக்கு அங்கே கிரகமே இல்லைங்க, கும்பத்தில் கிரகம் இல்லைங்க, சிம்மத்தில் கிரகம் இல்லைன்னா ராகு கேது ஒன்றும் பெரிய ப்ராப்ளத்தை பண்ணாது. அதே நேரத்தில் வந்து ஒரு எட்டில் போகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ மகர லக்னக்காரர்கள் இருக்காங்க. ஸோ மகர லக்னக்காரர்கள் வந்து எட்டில் கேது போகுதுன்னா கிரகம் இல்லைன்னா ஒரு சின்ன பாதிப்பு இருக்கும். அந்த தசாபுத்தி அந்தரங்களும் ஒரு சின்ன பாதிப்பில் ஒரு மன உளைச்சல் இருக்கும். கிரகங்கள் வந்து மாட்டுச்சுன்னு வைங்க, அப்போது வச்சு செஞ்சுருங்கிறது தான் உண்மையான விஷயம். நான் சொன்ன மாதிரி தான் நின்றுட்டு இருக்க வண்டியில் லாரி அடிக்கிறது தான் மேட்ரு, வேற ஒன்றும் இல்லை. இப்போ சூரியன் இருக்குன்னா அது சூரியன் மேலே வந்து ராகு வரும்போது டமான்னு அடிச்சுன்னா அந்த பாதிப்பை கொடுக்கும். சில நேரங்கள் வந்து ராகு மேலே சொல்ல அது வேறு சப்ஜெக்ட்டு, அது இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பட் இது தான் ராகு கேது பெயர்ச்சியை வழியாக உங்களுக்கு கிரகங்கள் இல்லைன்னா ராகு கேது பெயர்ச்சியில் வந்து இன்னும் பெரிய ப்ராப்ளங்களை ஏற்படுத்தாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கலான்றது தான் உண்மையான விஷயம் சொல்லிட்டு உங்களோட விட இதுக்கு வந்து பரிகாரம் கேட்பீங்க. ஸோ பரிகாரங்கிறது வந்து ஒன்றுமே இல்லைங்க. இந்த புத்துக்கோயில்கள் இருக்கு இல்லையா, புத்துக்கோயில் வழிபாடு ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம். சித்தர்கள் சமாதிகளுக்கு சென்று வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பரிகாரங்கள். அன்னதானம் பண்ணுறது சிறப்பான. இந்த மூணு பரிகாரத்தில் நீங்கள் எதை வேணால் சூஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு எது வந்து எலிஜிபிளாக இருக்குன்னா, எனக்கு பொறுத்தவரை வந்து நீங்கள் சாப்பாடோ சுண்டலோ வந்து ஒரு பிரசாதமாக கொடுக்கறதை விட யாராவது கஷ்டப்படுறவனுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ அரிசியை வாங்கி கொடுத்துருங்க. அவன் குடும்பத்தோடு சாப்பிடுவான்ல. நீ உட்காந்து தோண்டையே வச்சுக்கிட்டு உட்காந்து உட்காந்து கொடுத்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது. ஸோ அந்த மாதிரி அரிசியாக கொடுத்துருங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றம், ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும்.